வணக்கம், welcome to Kathaithirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, நினைவோ ஒரு பறவை கதையின் 9வது பகுதி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஜோஹன், சப் எடிட்டர் என்பது பெரிய பதவிதான். இருந்தாலும் உன்னால மாஸ்டர்ஸ்க்கு முழு பணத்தையும் அதன் மூலம் கட்ட முடிந்ததா? இல்லதானா? நான் உன்னை குத்தி காட்டல, நிஜத்தை சொல்ற. ஜேர்னலிசத்தில் நீ இறங்க வேண்டாம்னு சொல்லல. ஆனா முழு நேர வேலையா வேண்டாம், பகுதி நேரமா பொழுதுபோக்கா வைத்துக்கொள் என்று நயமாக பேசி பார்த்தார் ஆசீர்வாதம். ஜோஹன் மசிய மறுத்தான். நீ உன்னை பற்றி மட்டுமே எண்ணுகிறாய் ஜோஹன். கொஞ்சம் தலையை திருப்பி நம்ம வீட்டையும் பார். நான் உனக்காகத்தான் பேசுகிறேன். நம்ம வீட்டில் என்ன பிரச்சனைப்பா? நீயும் ஜோர்டனும் தான் எங்கள் காலத்துக்கு பிறகு இந்த வீட்டில் வாழப்போகிறீர்கள். அவனுடைய மாத வருமானத்துக்கு கிட்ட வேணும் உன்னுடையது இருக்க வேணும் அப்பனே. இல்லை என்றால் உங்கள் இருவராலும் நிம்மதியாய் ஒரே வீட்டில் இருக்க முடியாது. நானும் அண்ணாவும் அப்படியெல்லாம் பார்ப்பவர்கள் கிடையாது. அது எனக்கு தெரியும். உன் அண்ணாவின் மனைவியும் உங்களைப் போலவே இருப்பாள் என்று உங்களால் நிச்சயமாய் சொல்ல முடியுமா? உன் மனைவியை அவள் மதிக்காவிட்டால் உன் குடும்பத்தின் நிம்மதி என்னாவது? தனியாக போகும் எண்ணம் இருக்குமானால் இப்போதே சொல்லிவிடு. என்ன பேசுகிறீர்கள் அப்பா? அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. நானும் ஜெயிக்கத்தான் போகிறேன். அதோடு என்னை முழுதாக புரிந்து கொள்பவளை தான் திருமணமும் செய்து கொள்வேன். இப்படி சொல்பவனிடம் என்ன சொல்வது? இறுதியில் ஆசீர்வாதம் இறங்கி வந்தார். நீ ஜெயிப்பாய் என்று எனக்கு நம்பிக்கை வர வேண்டும். அப்படியானால் மட்டும் நான் உனக்கு உதவி செய்வேன். இல்லையேல் நீ எல்லாவற்றையும் மூட்டை கட்டி வைத்துவிட்டு கம்பெனிக்கு வந்துவிட வேண்டும். பார்க்கலாம்பா. சமூக பொறுப்புடன் என்டர்டெயின் செய்யும் தளமாக பிரபலமடைந்த பின்னர்தான் ஆன்லைன் வர்த்தகம் சூடு பிடிக்கும். ஆகவே ஆரம்ப கால உழைப்பு முழுக்க முழுக்க ஜோகனுடையதாகத்தான் இருந்தது. அவர்கள் தங்களுக்குள் திட்டம் வகுத்து கொண்டனர். இணையதளம் ஆரம்பிக்க முன்னதாக ஈக்லிப்ஸ் வேர்ல்ட் என்ற பெயரில் விடியற்காலை ஒளிக்கீற்று என்ற டாக்லைனுடன் முதலில் முகப்புத்தகத்தில் பரீட்சார்த்த பக்கம் ஒன்றை ஆரம்பிப்பது. அதில் மீம்ஸ், ஜோக்ஸ், சுவாரஸ்ய எழுத்துக்கள் என்று அள்ளித் தெளித்து லைக்ஸ் அள்ளுதல் ஜோகனின் பொறுப்பு. சகலவித ப்ரமோஷன் யுக்திகளையும் பயன்படுத்தி அதை பிரபலமடைய செய்வது சந்துருவின் பொறுப்பு. ரியாஸ் ஆன்லைன் வர்த்தகம் மற்றும் சேவை முகவர்களாக இருப்பதற்கான விளம்பரங்கள் தயாரித்து போஸ்டாக போட்டு கொண்டிருக்க வேண்டும். அவர்களுடைய முதல் இலக்கு முகப்புத்தக பக்கம் 1,00,000 லைக்ஸ்களை அள்ள வேண்டும். அதன் பின்னர் அந்த பிரபலத்தை பயன்படுத்தி அத்தனை பெயரையும் ஒரிஜினல் தளமான EW இணையதளத்தை முறையாக லான்ச் செய்து பிரபல்யமாதல்.
முகப்புத்தக பக்கம் 1,00,000 லைக்ஸ் வாங்க முயலும் அந்த நேரத்தில் இணையதள வடிவமைப்பு பணிகளையும் முறையாய் முடித்து நல்ல நாளில் கோலாகலமாய் ஈக்லிப்ஸ் வேர்ல்டை லான்ச் செய்து விடுவது. பத்திரிகை எழுத்துக்கும் இணையதள எழுத்துக்கும் வேறுபாடு உண்டு. பத்திரிகை எழுத்து வாரத்தில் 4 நாட்களுக்கான ஃபார்மல் வகை என்றால், இணையதள எழுத்து வெள்ளிக்கிழமை போன்ற கேஷுவல் வகை. குறும்பும் இளமையும் அள்ளித் தெளித்த ஜோகனின் மொழி நடை அதற்கு பேர் உதவியாக இருக்கவே முதல் வாரமே 1000 லைக்ஸ் தாண்டியது அவர்களின் பக்கம். முதல் மாதம் நன்றாகத்தான் போனது. இலக்கில் பாதியை அவர்கள் அடைந்த ஆனந்தம் வேறு. சிக்கல் அதன் பின்தான் முளைத்தது. முகப்புத்தகத்தில் அங்கத்தவர் எண்ணிக்கை கூட கூட அநாகரீகமான ஆபாசமான போஸ்டுகள் அங்கத்தினராக மாறி இருப்பவர்களிடமிருந்து வருவது தவிர்க்க முடியாததானது. சரியான நேரத்துக்கு பார்த்து அழித்து விட்டாலும் மூவரும் தூங்க போன சமயத்தில் எவனாவது ஒருவன் ஏதாவது வில்லங்க போஸ்டோ இல்லை அங்கே வந்து கமெண்ட் செய்யும் பெண்கள் ஆண்களுக்கு ஆபாச கமெண்டோ பண்ணி விடுவதில் என்னடா இது என்ற கடுப்பானது அவர்களுக்கு. ஏண்டா இந்த ஃபேஸ்புக் பேஜ் ஓபன் செய்தோம், நேரடியாக வெப்சைட்டையே லான்ச் பண்ணியிருக்கலாமோ என்று நொந்து போனார்கள் அவர்கள். இப்படியே நாட்கள் போய்க் கொண்டிருந்த போது வெளியில் களத்தில் இருக்கும் ஊடகவியலாளர்கள் மற்றும் ஊடகவியல் கற்பிக்கும் நிறுவனங்களுக்கும் இடையில் ஒரு திறந்த கலந்துரையாடலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதுல நாம கலந்துக்கலாமான்னு நினைக்கிறேன் என்றபடி அவர்களிடம் அழைப்பை காண்பித்தான் ரியாஸ். கலந்துரையாடலா என்று ஜெர்க் ஆகிய ஜோஹன், நீதான் பப்ளிக் ரிலேஷன்ஷிப்பை ஹேண்டில் பண்ண போற மச்சான், நீயே போய் அட்டண்டன்ஸை போடு என்று சந்துருவின் தலையில் அதை கட்டி வைத்து விட்டான். அதன் பிறகுதான் ஜாஷரா அவன் வாழ்க்கையில் வந்தாள். அந்த கலந்துரையாடலில் களத்தில் இருக்கும் தேவைகளுக்கும் மாணவர்களின் கற்கை நெறிக்கும் இடையில் உள்ள இடைவெளிகளை களைவது தொடர்பானது. எப்படி நிறுவனங்களும் ஊடகவியலாளர்களும் ஒரு வலை அமைப்பாக செயல்பட வேண்டும், மாணவர்களை முதலாம் ஆண்டில் இருந்தே களத்தில் இருக்கும் தேவைகளுக்கேற்ப பயிற்றுவிக்க வேண்டும், அவர்களை ஊடகவியலாளர்கள் அவ்வப்போது பயன்படுத்தி கொள்ள வேண்டும், அதற்கெல்லாம் அவர்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் இடையிலான பொது வலையமைப்பு இருக்க வேண்டும் என்பதாக போன அந்த கலந்துரையாடலில் ஆர்வமுள்ள ஊடகவியலாளர்களுக்கான ஆன்லைன் குழுமம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று ஏற்றுக்கொள்ள வைத்து ஒரு ஜஸ்ட் ஃபார் அஸ் என்ற பெயரில் ஒரு குழுமம் ஒன்றை லான்ச் செய்தார்கள். வந்திருந்த ஒவ்வொருவரும் அந்த குழுமத்தில் தங்களுக்கென ஒரு ஐடியை உருவாக்கி பதிவு செய்யும்படி கேட்கப்பட்டனர். சந்துருவும் தன்னுடைய பெயரை கொடுத்து சந்துரு 01 என்ற ஐடியை உருவாக்கிவிட்டு அதன் பாஸ்வேர்டை ஜோஹன் ரியாசுடன் பகிர்ந்ததோடு கடமை முடிந்தது என்று வந்து சேர்ந்து விட்டான். விதியின் பார்வை ஜோகனின் தலைமேல் உச்சம் பெற்ற ஒரு நாளில் சந்துரு கொடுத்த யூசர் நேம் ஐடியில் அந்த குழுமத்துக்குள் நுழைந்தான் ஜோகன். ஆங்காங்கே பல்வேறு திரிகளில் மாணவர்கள் தங்கள் சந்தேகங்களை பதிவு செய்திருந்தனர். ஆனால் அவற்றுக்கான பதிலை வழங்குவதில் பெரிதாக யாருமே அக்கறை எடுத்துக்கொள்ளவில்லை. பலரும் வலையமைப்பில் இணைந்ததோடு தங்கள் கடமை முடிந்ததென்று போய்விட்டிருந்தார்கள். இப்படி ஒரு உதவி கிடைக்கும் என்று அந்த மாணவர்களுக்கு நம்பிக்கை கொடுத்து ஏமாற்றுவது என்ன வகையில் நியாயம் என்று இவனுக்கு கோபம்தான் வந்தது. தன்னால் முடிந்தவரை விறு விறுவென அங்கே இருந்த கேள்விகளுக்கு பதிலை போஸ்ட் செய்தவன் அரை மணி நேரத்தில் ஜாஸ் 29 tagged you in a new thread என்ற நோட்டிஃபிகேஷனை பார்த்து குழம்பினான். இந்த பெயரில் அவன் யாருக்கும் ரிப்ளை போடவில்லையே என்ற யோசனையில் அந்த த்ரெட்டை ஓபன் செய்தவன் அங்கே இக்கால இளைஞர்களின் ஆடை தெரிவுகள் தொடர்பில் நியூஸ் பேப்பர் காலம் ஒன்றை எழுத வேண்டும், நான் சில தகவல்களை குறிப்பெடுத்து வைத்திருக்கிறேன் என்று அவற்றை வரிசைப்படுத்தி இருந்தவள் எப்படி ஒழுங்குபடுத்துவது என்று புரியவில்லை, உதவ முடியுமா என்று கேட்டிருந்தாள். கூடவே ஒரு மெசேஜ் வேறு. சந்துரு சார், நீங்கள் இதுவரை மாணவர்களுக்கு அளித்த பதில்களை படித்தேன். எல்லாமே இலகுவாகவும் தெளிவாகவும் இருந்தன. நன்றி. எனக்கும் உதவ முடியுமா? நீங்கள் என் த்ரெட்டை பார்ப்பீர்களா என்று நிச்சயம் இல்லாததால் நான் டேக் செய்தேன், மன்னிக்கவும். படித்தவுடனே அனுப்பியவள் ஒரு பெண் என்று புரிந்து போக அவளது ப்ரொஃபைலும் அதை உறுதிப்படுத்தியது. மெலிதாக விசிலடித்தவன் சந்துரு என்று அவள் தன்னை எண்ணி பேசுவதை எண்ணி சிரிக்கவும் செய்தான். அவனுக்குள் இருந்த குறும்பன் துயில் கலைந்து எழுந்து கொண்டான். முதலில் அவளுக்கு காலம் எப்படி எழுத வேண்டும் என்று சில பல கேள்விகளுடன் அடிப்படையை ஞாபகப்படுத்தியவன் பிறகு இதையெல்லாம் கற்காமல் காலேஜில் என்ன செய்கிறாய் என்று மெல்ல சீண்டினான். படித்தேன் தான் சார், ஆனா என்ன செய்வது, சீரியஸான விஷயங்களுக்கு எழுதுவதை விட இப்படி லைட்டான விஷயங்களை தொடுவது கஷ்டமாக இருக்கிறது. நான் கொஞ்சம் மக்குதான், அட்ஜஸ்ட் செய்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று அவளும் விடவில்லை. சுவாரஸ்யம் தொற்றிக் கொண்ட மனதுடன் அவன் ஆங்காங்கே அவளை சீண்டினாலும் ஆர்வம் நிரம்பிய பதில்களால் அவள் அவனை திருப்திப்படுத்த அவ்வப்போது அவளுக்கு செல்ல குட்டல்களை வைத்தபடி அந்த குறிப்பிட்ட தலைப்பில் அவள் வரிசைப்படுத்திய தகவல்களை எப்படி ஒழுங்குபடுத்த வேண்டும், அவளுடைய எழுத்தை நம்பகத்தன்மை உள்ளதாய் மாற்றுவதற்கு யார் யாரிடம் பேசி அவர்களுடைய கருத்தையும் சேர்த்து கொள்ள வேண்டும், எப்படி முடிக்க வேண்டும் என்ற குறிப்புகளோடு ஜாலி கலாய்ப்புகளையும் சேர்த்து அவன் முடித்த போது அந்த திரியில் 6-7 பக்கம் அவர்கள் இருவரின் உரையாடலினாலுமே ஓடி முடிந்திருந்தது.
இப்போ இந்த திரியை படிப்பவன் எவனுமே அச்சொட்டாக உன்னதை போல ஒரு ஆர்டிக்கிள் எழுதிவிட முடியும். என்ன செய்ய போகிறாய் என்று மிரட்டினான் அவன். இது ஒரு நல்ல கேள்வி சார். ஆனால் நான் தான் எழுத வேண்டிய உண்மையான தலைப்பை உங்களிடம் சொல்லவில்லையே. கிட்டத்தட்ட ஒத்திருக்கும் ஒன்றை சொல்லித்தான் கேட்டேன் என்று கூடவே ஒரு குறும்பு ஸ்மைலையும் வந்திருந்தது. அடப்பாவி என்று கொதித்தாலும் என்னையே மடக்குகிறாயா குட்டி பிசாசே என்று சிரிப்புதான் வந்தது அவனுக்கு. ஆனால் கோபித்து கொண்டீர்களா சார் என்று அவள் மெசேஜ் அனுப்பிய போது, என்மேல் நம்பிக்கை இல்லாமல் தானே இப்படி செய்தாய் என்று கொஞ்சம் பிகு செய்து, நீ எழுதியதும் அந்த ஆர்டிகளை எனக்கு அனுப்பினால்தான் நான் நம்புவேன் என்று கொக்கி வைத்துவிட்டு லாக் அவுட் செய்துவிட்டான் ஜோஹன். அன்று முழுவதும் அவன் மனதில் அந்த பெண் உலா வந்து கொண்டே இருந்தாள். அவன் இப்படியெல்லாம் யாருக்கும் சீரியஸாக மணிக்கணக்காய் உட்கார்ந்து கற்றுக் கொடுத்ததில்லை. அவன் குடும்பத்தில் இருக்கும் ஒரே இளைய வயதினலான சுகி ஏதோ கேட்டதற்கு வேண்டுமென்றே மாற்றி கற்றுக் கொடுத்து அவளை மாட்டிவிட்டதால் அவளும் அவனிடம் உதவி கேட்பதை பாடசாலையோடேயே நிறுத்தி கொண்டாள். காலேஜிலும் ஜூனியர் பெண்களில் இவன் அவ்வளவு அக்கறை காண்பித்ததில்லை. அவர்களும் இப்படி ஆர்வமாய் தென்பட்டதில்லை. இன்று இந்த பெண்ணின் ஆக்கம் எப்படி வந்திருக்கும் என்று அவனுக்குள் அவ்வப்போது சிந்தனை வந்து போய்க் கொண்டிருக்க, என்னடாது பேரும் முழுதாக கேட்கவில்லை, அவள் யாரோ எப்படி இருப்பாளோ தெரியவில்லை, இப்படி ஆகிவிட்டோமே என்று தன்னையே ஆச்சரியமாக பார்த்து கொண்டான் அவன். அடுத்த நாளில் இருந்து அவளை பார்க்கும் நோக்கில் அடிக்கடி அந்த சைட்டுக்கு போக ஆரம்பித்தான். அங்கே ஏகப்பட்ட புதிய கேள்விகள் மாணவர்களிடமிருந்து முளைத்திருந்தன. பலவற்றில் அவன் டாக் செய்யப்பட்டிருந்தான். பதில் சொல்லாமல் வர மனதில்லாமல் அவர்களுக்கும் பதில் அளிக்க அந்த போரத்தின் குரு பாஸ் என்றெல்லாம் ஆண்களாலும் அண்ணா என்று பெண்களாலும் அழைக்கப்படும் அளவுக்கு பிரபல்யமாய் ஆகிவிட்டான். ஆனால் அவளைத்தான் காணவே இல்லை. ஒரு வாரம் ஓடியது. இனிமேல் அந்த ஜாஸ் 29 வரமாட்டாள் என்றே அவன் முடிவு கட்டி கொண்ட நேரம் கட்டுரையின் கூகுள் டாக் இணைப்பும் நன்றியுமாய் அவள் மெசேஜ் அனுப்பியிருந்தாள். ஜாஷரா டேவிட் என்ற தன் பெயரையும் இறுதியில் எழுதியிருந்தாள். புன்னகையோடு ஜாஷரா என்று சொல்லி பார்த்து கொண்டவன் தரமாக வந்திருந்த அவளுடைய கட்டுரைக்கு ஒரு குட்டி திருத்தத்தையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்தாலும் மறந்தும் தன் பெயரை குறிப்பிடவில்லை. அடுத்ததாக அவள் ஏதாவது கேட்பாள் என்று அவன் எதிர்பார்க்க அவள் ஒரு நன்றியோடு முடித்து கொண்டது இவனுக்குத்தான் ஏமாற்றமாகி போனது. மெம்பர் லிஸ்டில் இருந்து அவளுடைய காலேஜை கண்டுபிடித்தவன் எப்படியாவது அவளை பார்த்துவிட வேண்டுமே என்று காத்திருந்த போதுதான் டெரிக் ஆசிர்வாதம் அந்த சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு வாங்கி கொடுத்தார்.
இன்னும் கம்பெனிக்கென்று ஒரு இடம் உருவாகாத நிலையில் பாடசாலை காலத்தில் இருந்து மூவரின் ஹெட் குவார்ட்டர்ஸாக இருந்த ரியாஸின் அறையையே அவர்கள் இப்போதும் தொழிலுக்காக பயன்படுத்தி கொண்டிருந்தனர். செயின்ட் லூயிஸ் காலேஜில் ஜாஷ் 4வது வருடம் படிக்கிறாள் என்பதை மட்டும் தெரிந்து வைத்துக்கொண்டு அவளை எங்கே எப்படி கண்டுபிடிப்பேன் என்ற ஜோகன் அலையாத குறைதான். முகப்புத்தகம், ட்விட்டர் எல்லாமே அவளை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றே கைவிரித்து விட்டிருந்தன. அந்த வழி பயணிக்கும் நேரம் தோறும் அவளின் காலேஜின் முன்னே பிரேக்கிட தோன்றிய தன்னுடைய உள்ளுணர்வைக் கண்டு அவன் அதிர்ந்துதான் போய்விட்டான். ரியாஸின் அறையில் அவர்களுடைய முகப்புத்தக பக்கத்தை அப்டேட் செய்து கொண்டிருந்தவனுக்கு திடீரென ஒரு ஐடியா தோன்ற செய்து கொண்டிருந்ததை நடுவில் நிறுத்திவிட்டு, ஜாஷரா டேவிட் தான் அவளின் முழு பெயர், பேசாமல் காலேஜுக்கே போய் கேட்டு விடலாமா என்று யோசித்தான். அடுத்த கணம், மவன அப்பாவோட ஃப்ரெண்டு தான் அங்க ஹெட், மாட்டின செத்த என்று அதன் மண்டையில் கொட்டி அந்த எண்ணத்தை அடக்கினான். கையில் பாதி கடிக்கப்பட்ட வடையுடன் இவன் தலைக்கு மேல் தொங்கிய மின் விசிறியை பார்த்தபடி காற்றில் கோலம் போட்டு கொண்டிருக்க தற்செயலாக நிமிர்ந்த ரியாஸ் இதை கண்டுவிட்டான். முழங்கையால் அவன் சந்துருவை இடித்து காண்பிக்க அவன் சிரிப்பை அடக்கி கொண்டு மேசையில் குவிந்து கிடந்த சீடிக்களை சத்தமின்றி கிளறி அதில் ஒன்றை எடுத்து ரியாஸிடம் நீட்டினான். கவரை பார்த்ததுமே விரிந்த சிரிப்புடன் அவன் அதை பிளேயரில் பிளே செய்ய ஹை டெசிபலில் நீ இங்கு சுகமே நான் அங்கு சுகமா என்று அது கதறிய கதறலில் திடுக்கிட்டு சுய உணர்வுக்கு வந்தான் ஜோகன். அவனது முகத்தை பார்த்து ஹைஃபை கொடுத்து கொண்டு குபீர் சிரிப்பில் குலுங்கினர் மற்ற இருவரும். வேணாம்டா, எனக்கும் ஒரு காலம் வரும். ஜோகன் ரியாஸை விட்டு விட்டு சந்துருவை முறைக்க அதன் மறை பொருளை உணர்ந்தவனாய் அவன் அடுத்த கணம் கைகளை தூக்கி சரண்டரானான். பாட்டு நல்ல ஃபீலிங்காத்தான் இருக்கு, வால்யூமை குறைச்சு வைடா கெத்தாக சொல்லிவிட்டு குனிந்தான் ஜோகன். போட்டன்னா வேலையை பாருன்னா கனவு கண்டுட்டு உட்கார்ந்துருக்கா. நீங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸாடா? நண்பனோட காதலுக்கு கொஞ்சம் கூட சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்கிறீங்க. நீ பண்ணியா என்று கேட்க தோன்றியதை அடக்கி அவனை முறைத்தபடி பதில் பேசாமல் சந்துரு அமர்ந்திருக்க, வேலையை பாடுறா வேலையை பாடுறா, எவனாவது ஒருத்தன் கேப்ல ஏதாவது வீடியோவை போட்டுற போறான் என்ற நடப்பை அவனுக்கு ஞாபகம் ஊட்டினான் ரியாஸ். ஆமாம்டா, எங்கிருந்து பிடிக்கிறானுங்களோ தெரியல என்றபடி ஜோகனும் லேப்டாப்பில் மூழ்கிவிட அவனுடைய போன் ஒரு முறை வைப்ரேட்டி முடித்தது. ஜோ, போன் அடிக்குது பார். Oh my god, body cool calling, ஸ்டீரியோவை of பண்ணு.
Oh my god daddy, cool calling, ஸ்டீரியோவை of பண்ணு, ஆஃப் பண்ணி தொலடா சத்தம் போட்டபடி பதட்டமாய் பால்கனி பக்கமாய் ஓடியவன் ஸ்டீரியோ ஆஃப் செய்யப்பட்டதும் தான் ஆன்சர் செய்தான். ஹலோ சொல்லுங்கப்பா. குரல் பவ்யமாக வெளிவந்தது. ஜோஹன் எங்க இருக்க? ரியாஸ் வீட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்பா. அவரின் மைண்ட் வாய்ஸ் என்னவாக இருக்கும் என்று அவனுக்கு தெரியாதா? ஸ்கூல் டைம்ல தான் படிக்காம அந்த பையன் வீட்டில் ஒளிஞ்சிட்டு இருக்கான்னு பார்த்தா இப்பவும் அதையே பண்றானே, இவனை என்னதான் பண்றது? ஜோஹன் இருக்கையா? தந்தையின் குரலில் கடுமை வர அவன் சுதாரித்தான். இருக்க, சொல்லுங்கப்பா. இங்க கவரேஜ் ப்ராப்ளம், லைன் கிளியரா இல்ல. சரி சரி, நான் சொல்ற விஷயத்த கவனமா கேள். காலையில பரமேஷ் கிட்ட உன்னை பத்தி பேசும்போது அவன் ஒரு விஷயம் சொன்னான். என்னன்னா, வேலை வாய்ப்பு இல்லைன்னு அவங்க காலேஜில் மீடியா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப கம்மியாயிட்டாங்களாம். அதனால அவங்க மீடியா கம்பெனிகளுக்கு ஓப்பன் இன்வைட் கொடுத்துருக்காங்களாம். செமினார் போல ஒரு டாபிக் பற்றி ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிட்டு விருப்பம்னா இன்டர்ன்ஷிப்புக்காக அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸை எடுக்கலாமாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா? யாஹூ என்ற கூவத் தொடங்கிய மனதை அடக்கி ஒய் நாட்பா என்றான் பதவிசாக. எங்களுக்கு ஸ்டார்ட்ல முழு சேலரியும் கொடுத்து ஆளுங்களை ரெக்ரூட் பண்றது கஷ்டமா இருக்கும். இன்டர்ன்ஸ் கிடைக்கிறது ரொம்பவே நல்லது. அவங்க ரெஜிஸ்டர் கம்பெனிகளை தான் இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவன் என் ஃப்ரெண்டுங்கிறதால ஃப்ரீலான்சர்ஸ்ங்கிற லிஸ்டில் உங்கள் 3 பேர் பேரையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ண வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். பரமேஸ்வரோட நம்பர் அனுப்புகிறேன், அவங்கிட்ட கேட்டுக்கோங்க. இதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்னு பார்த்து தான் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணுமா வேணாமான்னு டிசைட் பண்ணுவேன். என்ன புரிஞ்சதா? சரிப்பா, thank you so much. ஆ ஆ. ஃபோனை கட் செய்தவனுக்கு உற்சாகம் தாங்க முடியவில்லை. Parameshwar uncle, Saint Lourdes college, yahoo! உற்சாகம் நரம்புகளில் குதித்து பாய பால்கனி தடுப்பு சுவரை ஒரே தாவில் தாவிக் கடந்தவன் பருத்தி வீரன் கார்த்தியாய் நடனமாடியபடி அறைக்குள் நுழைந்தான். என்ன ஆச்சுடா இவனுக்கு? கண்களில் கேள்வியை தேக்கியபடி நிமிர்ந்து பார்த்தவர்களை மிதப்பாக ஒரு பார்வை பார்த்தவன், கவலைப்படாதே சகோதரா, எங்க அம்மா கருமாரி காத்து நிப்பா, காதலத்தான் சேர்த்து வைப்பா, கவலைப்படாதே சகோதரா என்று பாடியபடி அறைக்குள் குத்தாட்டத்துக்கு மாறினான். அடுத்த நிமிடம் தொடர்ச்சியாக தலையணைகள் தாக்க, சொல்ற சொல்ற, நோ வயலன்ஸ் என்றபடி தந்தை சொன்னதை அப்படியே ஒப்புவித்தவன் சந்திரவின் தாடையை பிடித்தபடி, மச்சா நீதான் என்னை காப்பாத்தணும்டா என்றான் தடாலடியாக. முடியாது, ஒரே ஒரு பிரசன்டேஷன்டா. டேய், இது எனக்கு சுத்தமா தெரியாத சப்ஜெக்ட். ஸ்டூடெண்ட்ஸ் இசகு பிசகா கேள்வி கேட்டாங்கன்னா நான் மாட்டிப்பேன். நலம் நலமறி ஆவல்னு பாட தெரியுது, இதை பண்ண தெரியாதா?
என்னை பத்தி தெரிஞ்சிட்டும் நீ இப்படி பேசலாமா? நான் உனக்கு பண்ண ஈஸியான டாப்பிக்கை வாங்கி தர்றேன், எல்லாமே சொல்லித்தரேன், ஸ்லைட்ஸ் கூட நானே செஞ்சு தரேன். என் காதலை வாழ வைடா. உச்சக்கட்ட கடுப்புக்கு போனவன் பிரசன்டேஷன் பண்ணி காதலை வாழ வைக்கிற ஒரே ஃப்ரெண்டு நானா தாண்டா இருப்பேன். டேய், இவனை ஏன்டா கேட்கவே மாட்டேங்கிறீங்க? அவன் செல்ல குட்டிடா, நீ தான் எங்க சிங்கிள் சிங்கம், அஞ்சா நெஞ்ச இரும்பு. ஏதாவது சொல்லிட போற, அப்படியே நிப்பாட்டு. சந்துரு கடுப்பானான். இரு இரு, முதல்ல அங்கிள் கிட்ட பேசிடுறேன் என்றபடி பரமேஸ்வருக்கு கால் செய்தவன் சந்துரு ஈஸியாக பிரசன்ட் செய்ய வசதியான டாபிக்கான மீடியா எத்திக்ஸை வாங்கி கொடுத்தான். இன்னும் 3 முழு நாள் இருக்கு மச்சீஸ், அவ அங்க வருவாளாடா? அரை மணி நேரம் கழித்து கேள்வி கேட்டவனை முறைத்தனர் மற்ற இருவரும். அட்ரா அவனை, கிளம்பு நீ வீட்டுக்கு. 3 நாளைக்கு நீ இங்க இருந்து எதுவும் புடுங்க போறதில்ல. ஏன்பா அவனை விரட்டுறீங்க? அவனுக்கு பிடிக்குமேனு தேங்காய் சாதம் பண்ணிட்டு இருக்கேன் என்ற பாசமாய் சொல்லியபடி ரியாசின் அம்மா வடை தட்டுக்களை எடுத்து போக வந்தார். அம்மா வாழ்க, தாய்க்குலமே, நீங்க தான் அவனுக்கு எடுக்கிறதே. ச்ச, சும்மா அவனை கிண்டல் பண்ணாம வேலையை பாருங்க. அவர் வடை வைத்த தட்டுக்களையும் சட்னி கிண்ணங்களையும் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். செமையா வாழ்றடா கிண்டலாய் சொன்ன ரியாசின் குரலில் கொஞ்சமும் கோபம் இல்லை. நான் வாழ்றது இருக்கட்டும் ரியோ, டேய் எனக்கு இந்த விஷயம் இப்பதானே கிளிக் ஆகுது. ஜோஹன் திடீரென்று கூவினான். என்னன்னு சொல்லு முதல்ல. ரியாஸ் நிமிரவில்லை. இல்ல மச்சான், எனக்கே அவன் மேல இவ்வளோ ஃபீலிங் இருக்கு, அவளுக்கு என் மேல எவ்வளோ இருக்கும்? இருவரும் முறைத்த முறைப்பில் ஓகே வாய்ஸ் வெர்சா என்று சமாளித்தான். அதுக்கு இப்ப என்ன? இப்போ என் ஆளை பொறுத்தவரை நான் யாரு? சந்துரு 01, அதாவது இந்த வீணா போனவன் என்றபடி சந்துருவின் பக்கம் கையை காண்பித்தவன் தொடர்ந்தான். நான் அவளை கண்டதுமே நான் தான் சந்துரு அக்கவுண்ட்ல இருந்து உன் கூட பேசினவன்னு உடனே ஓபன் பண்ண முடியாது, பொறுமையாத்தான் சொல்லணும். இந்த அங்கிள் நம்ம நேம் லிஸ்ட் எந்த சப்ஜெக்ட் பேச போறோம் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்கறதுக்காக நோட்டீஸ் போர்டில் ஒட்டுவோம்னு சொன்னார். அதுக்கு என் ஆள் நம்ம நேம் இருக்கிற லிஸ்ட்டை பார்த்தாருன்னா இவன் பெயரை பார்த்துட்டு இவன் தான் நான் நினைச்சு இவனை லவ்வோட பார்க்க ஆரம்பிச்சான். அப்புறம் ஏன் லவ் எடுபடாதே. ஹஹஹா ஹொஹோ என்று சந்துரு சிரித்த சிரிப்பில் நம்பியார் முதல் சூது கவ்வும் சேது வரை வந்து போக ஜோஹன் கவலையானான். தெரியாமல் அவனுக்கு சில பல வில்லத்தனங்களை செய்ததை மனசில் வைத்து கொண்டு இவன் நம்மை காலி பண்ணி விடுவானோ? டேய் வேணாம், நீ என் நண்பேண்டா. சரி சரி, நீ இவ்வளோ கெஞ்சறதால எனக்கும் வேணாம் உனக்கும் வேணாம், இப்படி வச்சுக்கலாமா? சந்துருவின் கண்ணே அவன் ஆறுதலாக எதையும் சொல்ல போவதில்லை என்று சொல்லியது. எப்படி? நானா அவகிட்ட போய் பேச மாட்டேன், ஆனா அவளா வந்து பேசினா நான் பேசாம இருக்க மாட்டேன். சந்துருவின் சிரிப்பில் அவள் கட்டாயம் வருவாள் என்ற நிச்சயம் இருந்தது. ஒரு கணம் மற்றவனின் நிபந்தனையை அசை போட்டு பார்த்தவன் தற்சமயம் தன் குடுமி அவன் கையில் என்பதால் இறங்கி வந்தான்.
சரிடா, எனக்காக ஒரே ஒரு விஷயம் பண்ணணும். அவளா உன்கிட்ட வந்து பேசினாலோ இல்ல நீயா போய் பேசினாலோ கூட ரெண்டே ரெண்டு பிட்டை சேர்த்து பேசணும், அவ்வளவுதான். என்னது? இப்ப அவ ஹாய் சந்துரு சார்னு சொல்றான்னு வை, ஓகே, நீ பதிலுக்கு ஹாய்மா அப்படின்னு ஒரு மாவை சேர்க்கணும். நீ அங்க பாக்குற எல்லா பொண்ணுங்களோடையும் என்ன வேணா பேசு, ஆனா ஹாய்மா வாங்கம்மா போங்கம்மா இப்படி மா போட்டு பேசு. Because என் ஆள் யாருன்னு தெரியாதுல்ல. டேய், ஒரு மாவை சேர்க்கறதால என்ன ஆயிடும்? ரியா சந்தேகம் கேட்டான். இப்போ ஒரு பொண்ணு உங்ககிட்ட ஆசையா பேச வந்தா நீ என்னம்மா சொல்லுமா நல்லா இருக்கியாமான்னு பேசினா அவளுக்கு உன் மேல லவ் ஃபீலிங் வருமா? அண்ணன் ஃபீலிங் தான் வரும். First impression is the best impression, you know. ஓ, இந்த மாவு பேசுகிற வேலைக்கெல்லாம் வேற ஆளப்பாரு. நான் என்ன வயசானவனா? நானும் சின்ன பையன்தான். என்னதான்டா சொல்ல வர்ற? நீ என் நண்பனா போனதால ஒரு பொண்ணு கூட மட்டும் மா போட்டு பேசுவேன். அந்த ஒரு பொண்ணை செலக்ட் பண்ண உனக்கு ஒரே ஒரு சான்ஸ் தான். உன்னோட செலெக்ஷன் தப்பாகி போச்சுன்னா மா அக்ரிமெண்ட் கேன்சல் ஆயிடும். அதுக்கப்புறம் உண்மையான உன் ஆள் வந்தாலும் நான் மா போட மாட்டேன். அப்புறம் அவன் என்ன லவ் பண்ண ஆரம்பிச்சா நான் பொறுப்பில்லை. டீலா நோ டீலா? பாவி, எந்த நேரத்துல எப்படி பழி வாங்குறான். டீல் டீல் என்றான் ஜோஹன் பல்லை கடித்தபடி. அது எப்படி நீ அவளை முன்னமே கண்டுபிடிப்ப? நான் கண்டுபிடிக்கிறேன், பிடிச்சுதான் ஆகணும். டேய் தடியா, நான் கை காமிக்கிற பொண்ணுகிட்ட மா போட்டு பேசுவேன்னு பிராமிஸ் பண்ணு. உன்னை நம்ப முடியாது. முதல்ல நீ காமி, நீ பிராமிஸ் பண்ணு. பிராமிஸ். நீ காமிக்கலைனாலும் பிராமிஸ் கேன்சல் ஆயிடும். ஏ ஜோ, சப்போஸ் அந்த ஜாஷராவை பார்த்ததும் உனக்கு பிடிக்கலைன்னா என்ன பண்ணுவ? ரியா சந்தேகம் கேட்டான். இது நல்ல கேள்வி. டேய் செல்லக்குட்டி, என் மனசுல இப்ப அவ மேல ஒரு ஈர்ப்பு மட்டும்தான் இருக்கு. நேர்ல பார்க்கும்போது பிடிச்சாதான் அடுத்த லெவலுக்கே போவேன். இல்லைன்னா ஃப்ரண்ட் லிஸ்ட் தங்கச்சி லிஸ்ட்னு மனசுல ஸ்பேஸா இல்ல, பார்த்துக்கலாம்டா. அவன் கண்ணடித்தான். நீ தெளிவா இருக்கடா ராசா. Thank you thank you. இந்த ரீதியில் 2 நாளும் கழிய மூன்றாம் நாள் என்றைக்கும் இல்லாமல் தலையில் ஜெல் பளபளக்க ஜோகனும் மற்ற இருவரும் காலேஜ் வாயிலில் பைக்குகளில் வந்து இறங்கினர். கல்லூரி வாயிலிலேயே மீடியா செமினார் என்று ஒரு பச்சை கலர் போர்டு வைத்து அம்புக்குறி வரையப்பட்டிருந்தது. அந்த அம்புக்குறிகளையே தொடர்ந்து சென்றவர்கள் நீள வாக்கில் இருந்த கட்டடம் ஒன்றுக்குள் நுழைந்தார்கள். வாயில் வழி நுழைந்ததுமே சின்னதாய் ஹால் ஒன்றிருக்க அங்கேதான் ரெஜிஸ்ட்ரேஷன் டேபிள் போடப்பட்டிருந்தது. ஹாலினை 3 கதவுகள் தொடுத்து கொண்டிருக்க அந்த கட்டடத்தின் 3 பகுதி விரிவுரை அறைகளின் பொது வாயிலாக இந்த குட்டி ஹால் அமைந்திருந்தது. ரெஜிஸ்ட்ரேஷன் டேபிளில் 2 மாணவிகள் அமர்ந்திருந்து வருபவர்களின் பெயர், கம்பெனி, தொடர்பு இலக்கம் மற்றும் கை ஒப்பத்தை பெற்றுக்கொண்டு அந்த காலேஜின் மீடியா டிபார்ட்மெண்ட் குறித்த அறிமுகத்தை தாங்கியிருந்த லீப்லெட்டை கொடுத்து உள்ளே அனுப்பி கொண்டிருந்தனர். இவர்கள் போன போது அங்கே நீள வரிசை ஒன்று உதயமாக இருக்க பெரும்பாலும் இவர்களுக்கு அறிமுகமில்லாத ஊடகவியலாளர்கள்தான் நின்று கொண்டிருந்தனர். திடீரென்று அவனை முந்திக் கொண்டு சந்துருவும் ரியாஸும் ஓடி சென்ற வரிசையில் ஒருவர் பின் ஒருவராக நின்று கொண்டு இவனை பார்த்து சிரிக்க, அப்போதுதான் புரிந்து கொண்டவன், நீ பேசும் முன்னாடி நான் அவளை கண்டுபிடிச்சு லாக் பண்றேன் பாரு. பல்லை கடித்தபடி ரியாஸின் பின்னே சென்று நின்றான் ஜோகன். இவன் சந்திக்கும் முன் நான் அவளை கண்டுபிடிக்க வேண்டுமே என்ற தவிப்பு தொற்றிக்கொள்ள அங்கும் இங்கும் பரபரப்பாய் ஓடிக்கொண்டிருந்த மாணவ மணிகளை அவளா என்ற எதிர்பார்ப்புடன் ஜோகன் கண்களால் துழாவிக் கொண்டிருந்தான். ரெஜிஸ்ட்ரேஷனில் பொறுப்பாக இருந்த இரு பெண்களில் ஒருத்தி ஐடி மாட்டியிருந்தாள். ரேணுகா என்ற பெயருடன். மற்றவள் மாட்டியிருக்கவில்லை. அவளை பார்த்தால் இவனோடு பேசியவள் இவள்தான் என்ற நம்பிக்கை வர மறுத்தது. இருப்பதே 18 பேர், இதில் அவள் தப்பிக்க முடியாது. முடியவில்லை என்றால் இந்த பெண்ணிடமே அவள் பெயரை சொல்லி விசாரித்து விடலாமே என்று ஆறுதலடைய விடாமல் ரியாஸ் வேறு, உனக்கு ஒரே ஒரு சான்ஸ் தான், ஒரு கெஸ் தப்புனா சந்துரு கோல் போட்டுடுவான் என்று ஏற்றி வைத்து கொண்டிருந்தான். படபடப்புடன் நின்று கொண்டிருந்தவன் சட்டென்று காதுகளை கூர்மைப்படுத்தினான். ஜோகன் நின்று கொண்டிருந்தது பூட்டி கிடந்த 3 கதவுகளில் ஒன்றின் முன்னால். உள்ளே இருந்து ஒரு பெண் ஒருத்தியின் பரபரப்பு குரல் பளிச்சென்று வெளியே கேட்டது. ஏய், என்னது ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சா? நான் தான் ஒரு முக்கியமான ஆளை பார்க்கணும், நான் தான் டேபிள்ல இருப்பேன்னு சொல்லியிருந்தேன்ல. லூசு, உன்னை காணோம்னு நீ வர்ற வரைக்கும் சுகிர்தா உட்கார்ந்துருக்கா, நீ போய் அவளை ரிலீஸ் பண்ணு. போயிட்டே இருக்கேன் என்றபடி அந்த குரல் கதவை நெருங்க ஜோகனின் விழிகளும் வெளிச்சம் போட்டு கொண்டு காத்திருந்தன. இவள்தானா? படீர் என்ற கதவு திறந்து வெளிப்பட்டவள் தங்கள் புறமாக வரிசை நிற்கும் என்று எதிர்பார்க்கவில்லை போலும். திடுக்கிட்டு எதிரே நின்று கொண்டிருந்த ஜோகனின் விழிகளில் பார்வையை கலைத்தவள் தான் பேசியது கேட்டிருக்குமே என்ற எண்ணத்தில் உதட்டை கடித்து சட்டென்று சமாளித்து கொண்டு வேகமாய் போய் ஐடி போடாமல் அமர்ந்திருந்த பெண்ணின் தோளை தட்டினாள். உடனே அவள் எழுந்து வெளியே செல்ல இவள் ஐடியை மாட்டிக்கொண்டு அமர்ந்தாள். ஜாஷரா டேவிட் என்ற பெயர் அப்படியே அச்சொட்டாய் இவர்களுக்கு புலப்பட்டது. சந்துருவின் தோள்களில் பட்டென ஒரு அடி வைத்தவன் இவதாண்டா என்று சிரித்தபடி அவளை சுட்டி காட்டினான். அவர்கள் மூவரும் சிரித்தபடி கை குலுக்கி கொண்டதை அவள் கவனிக்காதிருக்கும் வண்ணம் இவர்களுக்கு முன்னே இன்னும் 6 பேர் நின்று கொண்டிருந்தனர். அவளையே வைத்த விழி வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான் ஜோகன். இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி.